திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் காணாமல் போன நான்கு குழந்தைகள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு குழந்தை காணாமல் போனதை அடுத்து தேடுதலின் போது ஏற்கனவே காணாமல் போன மூன்று குழந்தைகள் உட்பட நான்கு குழந்தைகள் மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இதை நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு கூட பத்து தனிப்படைகளும் அமைக்கப்பட்டு தொடர்ந்து மாயமான குழந்தைகளை கண்டுபிடிக்கும் தேடுதல் வேட்டை ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருந்த சூழ்நிலையில் இது கிடைக்கப்பெற்றிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்காக ஜெபித்து வருகிறோம். நம்முடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் இப்படி கடத்தப்பட்டு காணாமல் போன குழந்தைகளை மீட்டு கொடுக்கிறார் என்பது ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு காரியம். தூத்துக்குடி மாவட்டத்தில் அந்தோணியார் கோயில் பகுதி அருகே நான்கு மாத குழந்தையுடன் ஆதரவற்ற ஒரு தாய் கணவனால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் அவர் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது இந்த நான்கு மாத குழந்தை மாயமானதை அடுத்து அவர் புகார் அளித்ததை அடுத்து போலீசார் விசாரணையில் ஈடுபட்ட பொழுது அங்கே உள்ள சிசிடிவி காட்சிகளை அவர்கள் ஆய்வு செய்த போது அதில் உள்ள புகைப்படங்களை வெளியிட்டு தொடர்ந்து விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதுதான் கருப்பசாமி நாற்பத்தி ஏழு வயது மற்றும் ராஜன் என்று சொல்லி ஐம்பத்தி மூன்று வயது இரண்டு பேர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட பொழுது அவர்களிடத்தில் விசாரணை மேற்கொண்ட பொழுது அவர்கள் அந்த மூன்று குழந்தையை ஏற்கனவே கடத்தியதை ஒப்புக்கொண்டு ஒப்படைத்ததோடு மட்டுமல்லாமல் புதிதாக காணாமல் போன நான்கு மாத குழந்தையும் ஒப்படைத்திருக்கிறார்கள். இதிலே மூன்று குழந்தைகள் ஏற்கனவே புகார் கொடுக்கப்பட்டவர்கள். ஒரு குழந்தையானது குழந்தைகள் நலக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவருடைய பெற்றோரை தேடும் பணியும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பட்டணத்திலே, தூத்துக்குடி பட்டணத்திலே, அதே போல நம்முடைய தமிழகத்திலே குழந்தைகள் பாதுகாக்கப்பட உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க காரியம். தொடர்ந்து இப்படிப்பட்ட காரியங்கள் தடுக்கப்படும். இதே போல காணாமல் போன ஒவ்வொரு குழந்தையும் கண்டுபிடிக்கப்பட கர்த்தர் நம்முடைய காவல்துறைக்கு ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய தேசத்தில் ஆண்டவரே, எங்களுடைய தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திலும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிறதை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபித்தோம். ஆண்டவரே, தற்போது எங்களுடைய தமிழ்நாட்டில், அதுவும் தூத்துக்குடி பட்டணத்தில் ஏற்கனவே நான்கு குழந்தைகள் காணாமல் போயிருந்த சூழ்நிலையில் அது ஏற்கனவே புகார் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே கடந்த நாளிலே ஆண்டவரே தகப்பனே நான்கு மாத குழந்தை காணாமல் போனதை அடுத்து அதற்காக நடத்தப்பட்ட போலீஸ் விசாரணை மற்றும் தேடுதலிலே ஏற்கனவே கடத்தப்பட்ட மூன்று குழந்தைகள் உட்பட நான்கு குழந்தைகளும் பத்திரமாக மீட்கப்பட நீங்க உதவி செய்தீங்க. கோடி நன்றியப்பா. இதே போல தொடர்ந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குழந்தைகளை தேடும்படி பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. இதிலே குழந்தைகள் ஒவ்வொன்றும் பத்திரமாக மீட்கப்பட்டு பெற்றோரிடம் உரிய வகையில் பாதுகாப்பாக ஒப்படைக்கப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்ட குழந்தைகள் கடத்தல் தடுக்கப்பட, அதை செய்கிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். குழந்தைகளை பாதுகாத்து வழி நடத்துங்க. தொடர்ந்து என்னோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல் ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.